தந்தை தன்னை நடத்திய விதம் கண்டு குமுறியவாறு ஜோத்பூர் போய்ச் சேர்ந்த இளவரசர் அக்பரை சாமர்த்தியம் மிகுந்த துர்காதாஸ் தலைமையில் ராஜபுத்திர குழு ஒன்று சந்தித்தது. வந்தவர்களை வியப்போடு அக்பர் நிமிர்ந்து பார்க்க துர்காதாஸ் மென்மையான குரலில் பேச ஆரம்பித்தார். இளவரசே, நாங்கள் சமாதானம் செய்து கொள்ள வந்திருக்கிறோம். தங்கள் தந்தையோடு அல்ல, தங்களோடு. சொல்ல வேண்டியதைச் சுருக்கமாகவே கூறுகிறேன். யோசித்து ஒரு முடிவெடுங்கள். தங்கள் தந்தை அவுரங்கசீப் பாதுஷா தன் கொள்கையாலும் அணுகுமுறையாலும் மொகலாய சாம்ராஜ்யத்தை வீழ்ச்சிக்குக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அவர் வெறியாட்டம் தாங்காமல் இன்று அத்தனை ராஜபுத்திரர்களும் எதிரணியில் தோளோடு தோளாக நிற்கின்றனர். தெற்கே மராட்டியர்கள் வாளெடுத்தாகிவிட்டது. தங்கள் பெரும் பாட்டனார் பேரரசர் அக்பர் பெயரை வைத்துக் கொண்டிருக்கும் தாங்கள் இதையெல்லாம் அனுமதிக்கலாமா? நாட்டுக்கு இப்போது தேவை தேசிய எண்ணம் கொண்ட நிதானமான ஒரு சக்கரவர்த்தி. அது தாங்களாகத்தான் இருக்க முடியும். இளவரசர் ஒப்புதல் அளித்தால் 70,000 பேர் அடங்கிய ராஜபுத்திர படை தங்கள் பின் பக்கபலமாக நிற்கும். வேறு வழியில்லை. தங்கள் தந்தையை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு Delhi அரியணையில் சென்று அமருங்கள். நாட்டு மக்களின் ஒருமித்த விருப்பம் இது. 1681ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி ஜோத்பூரில் சக்கரவர்த்திக்கான உடை தரித்துக் கொண்டு 4 முல்லாக்கள் ஆசியுடன் முடிசூட்டிக் கொண்டார் அக்பர். தந்தை அவுரங்கசீப் பாதுஷா பதவியிறக்கம் செய்யப்படுகிறார் என்று அறிக்கை ஒன்றையும் விடுத்தார் அவர். ராஜபுத்திரர்கள் இந்த நிகழ்ச்சியை கோலாகலமாக வான வேடிக்கைகளுடன் கொண்டாடினார்கள். ஒரு பெரிய திருப்பம் நிகழப்போகிறது என்கிற மகிழ்ச்சிதான் காரணம். கிளைமாக்ஸில் மேலும் ஒரு திருப்பம் மிச்சமிருக்கிறது என்பது பாவம் அவர்களுக்கு தெரியாது. அக்பர் தலைமையில் ராஜபுத்திர மொகலாயப் படை ஆஜ்மீருக்கு சில மைல் தொலைவில் பாசறை அமைத்து தங்கியது. உடனடியாக நேரத்தை வீணாக்காமல் சுமார் 20,000 படை வீரர்களோடு மட்டும் ஆஜ்மீரில் தங்கியிருந்த அவுரங்கசீப்புடன் மோதியிருந்தால் இளவரசர் ஒரு கை பார்த்திருக்கலாம்தான். அவுரங்கசீப் கதை முடிந்திருக்கும் தான். ஆனால் தேவையில்லாமல் யுத்தத்தை ஒரு நாள் தள்ளி போட்டார் அக்பர். இந்த சிறு தாமதத்தை கில்லாடித்தனமாக ஆலம்கீர் மன்னித்தருள வேண்டும், வேறு வார்த்தை தோன்றவில்லை. இந்த சிறு தாமதத்தை கில்லாடித்தனமாக பயன்படுத்திக் கொண்டார் அவுரங்கசீப்.
அன்பு மகன் அக்பருக்கு திட்டப்படி ராஜபுத்திரர்களை மொத்தமாக நம் வலையில் விழ வைத்ததற்கு என் மனமார்ந்த பாராட்டுக்கள். இவ்வளவு நுண்ணறிவுடன் நீ திட்டத்தை செயல்படுத்துவாய் என்று நானே எதிர்பார்க்கவில்லை. நான் சொல்லி அனுப்பும்போது நம் இரு படைகளும் இணையலாம் என்று ஒரு கடிதம் அனுப்பினார் அவுரங்கசீப். கடிதத்தை எடுத்துச் சென்ற தூதுவரிடம், ராஜபுத்திர தளபதிகள் கையில் நீ சிக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அனுப்பினார். பாதுஷா நினைத்தது நடந்தது. கடிதத்தை வழிமறித்து படித்துப் பார்த்த ராஜபுத்திர தளபதிகள், என்ன இது துரோகம் என்று திகைத்துப் போனார்கள். மறுநாள் காலை அக்பர் விழித்தெழுந்தபோது ராஜபுத்திரப் படையே அங்கு காணோம். இரவோடு இரவாக அக்பரை அம்போவென்று விட்டுவிட்டு போயே போய்விட்டார்கள். வல்லவனுக்கு வல்லவனாக அவுரங்கசீப் செயல்பட்டிருப்பதை புரிந்து கொண்டவர் துர்காதாஸ் மட்டுமே. பாதுஷாவின் தந்திரத்தை அவர் மற்றவர்களுக்கு எடுத்து விளக்கிச் சொல்லக்கூட நேரமில்லாமல் போனது. மனம் உடைந்து போன அக்பர் ஓட்டமெடுக்க வேண்டி வந்தது. மராட்டிய மண்ணில் சில காலம் புகலிடம் தேடி பிறகு பாரசீகம் சென்று உதவி கேட்கப் போன இந்த இளவரசர் அங்கு போய் சேருவதற்குள் நம்பிக்கை இழந்து துவண்டு போய் மரணமடைந்தார். பிற்பாடு சித்தூர் அவுரங்கசீப்பிடம் சமாதானமாகப் போனாலும் பாதுஷாவை ஜோத்பூர் விடுவதாக இல்லை. அந்த மண்ணைச் சேர்ந்த ராஜபுத்திர வீரர்கள் தொடர்ந்து கெரில்ல தாக்குதல்களை நிகழ்த்தி மொகலாயர்களை துன்புறுத்தினார்கள். Delhi யால் அவர்களை வழிக்கு கொண்டு வர முடியாமல் போனது. அவ்வப்போது ஏற்பட்ட சில தோல்விகளும் ராஜபுத்திரர்களை சோர்வடையச் செய்யவில்லை. கடைசியில் துர்காதாசின் விசுவாசம், வீரம், விடாமுயற்சி பலனை தந்தன. அவுரங்கசீப் இறந்த நாலாவது நாள் மார்வார் ராஜ்யத்தின் தலைநகரான ஜோத்பூரை துர்காதாஸ் தலைமையில் ராஜபுத்திரப் படை கைப்பற்றியது. மறைந்த ஜஸ்வந்த் சிங்கின் வாரிசான அஜித் சிங்கை அரியணையில் அமர்த்தி முடிசூட்டிக் காட்டினார் துர்காதாஸ். வடக்கே சீக்கியர்களும் ராஜபுத்திரர்களும் Delhi ஆட்சிக்கு பிரச்சனையாகிப் போன சமகாலத்தில் தெற்கேயும் பாதுஷாவுக்கு எதிராக கிளர்ச்சி ஆரம்பித்து விட்டிருந்தது. சிவாஜி என்கிற பெயரில் மராட்டியத்திலிருந்து மின்னலாகக் கிளம்பிய அந்த தாங்க முடியாத தலைவலியால் அவுரங்கசீப் பாதுஷா தடுமாறி தவித்தது தனி கதை. மராட்டிய வேங்கையும் மொகலாய பீதியும். மராட்டியர்கள் தனக்கு ஒரு பெரும் பிரச்சனையாக வந்து வாய்க்கப் போகிறார்கள் என்று அவுரங்கசீப் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஆரம்பத்தில் சிவாஜி என்னும் மராட்டிய இளைஞர் ஒரு குதிரைப்படையின் உதவியோடு சில கிராமங்களையும் ஓரிரு கோட்டைகளையும் கைப்பற்றிய செய்தி வந்தபோது, கிராமங்களில் புகுந்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் ஏதோ ஒரு கூட்டத்தின் தலைவன் என்று பாதுஷா தப்பு கணக்கு போட்டு அலட்சியப்படுத்தினார்.
கடைசியில் மராட்டியர்களின் உத்வேகப் பாய்ச்சல் பிரம்மாண்டமாக உருவெடுத்துவிட்டது. இத்தனைக்கும் சிவாஜியின் பிரவேசம்தான் மராட்டிய வீர உணர்ச்சிக்கு தூண்டுகோலாக அமைந்தது என்று சொல்ல முடியாது. முகலாயர்களுக்கு எதிரான புரட்சிக் கனல் அந்த மாநிலமெங்கும் ஏற்கனவே நெருப்புத் துண்டுகளாக விதைக்கப்பட்டு காத்துக் கொண்டிருந்தது. மலைகள் சூழப்பட்ட பிரதேசம் மராட்டிய மாநிலம். விவசாயத்திற்கான நிலப்பரப்பு குறைச்சல். பற்றாக்குறையில்லாமல் வாழ அந்த மக்கள் சோம்பலில்லாமல் கடுமையாக உழைக்க வேண்டியிருந்தது. இந்த உழைப்பினூடே பெருமிதமும் தன்மானமும் ஊடுருவியது. கொஞ்ச காலமாகவே ஏக்நாத், துக்காராம், ராமதாஸ், வாமன் பண்டிட் போன்ற மகான்கள் தங்கள் போதனைகளாலும் பக்தி பாடல்களாலும் ஒரு மறுமலர்ச்சி இயக்கத்தை பரப்பிக் கொண்டிருந்தனர். ஏராளமான மராட்டியர்கள் சிவாஜியின் தந்தை உட்பட அகமது நகர், பிஜப்பூர், கோல்கொண்டா ராஜ்யங்களில் பணிபுரிந்து நிர்வாக இராணுவ அனுபவமும் பெற்றுக்கொண்டிருந்தார்கள். இப்படி எல்லா கட்டங்களும் பூர்த்தி செய்யப்பட்டுவிட்ட நிலையில் தங்களை ஒன்றுபடுத்தி வழிநடத்திச் செல்லக்கூடிய ஒரு தலைவன் மட்டுமே இப்போது மராட்டியர்களுக்கு தேவை. அந்த தேவையை கச்சிதமாக பூர்த்தி செய்தார் சிவாஜி. மேவார் ராஜபுத்திர வம்சத்தினரை முன்னோர்களாகக் கொண்டு வந்த ஷாஜி போன்ஸ்லேக்கும் விஜயநகர யாதவர்கள் வம்சத்தில் வந்த ஜீஜாபாய்க்கும் 1630ஆம் ஆண்டில் பிறந்தவர் சிவாஜி. 1627 என்றும் ஒரு கருத்து உண்டு. சிவாஜி குழந்தையாக இருந்தபோதே தந்தை ஷாஜி மனைவியை கைவிட்டு பிரிந்து இன்னொரு திருமணம் செய்து கொண்டு போய்விட்டார். மனதை தளரவிடாமல் சிவாஜிக்கு ஒழுக்கத்தையும் வீரத்தையும் ஊட்டி வளர்த்தார் ஜீஜாபாய். தந்தையின் ஆதரவு இல்லாவிட்டாலும் கூட ஒரு தாய் மனது வைத்தால் தன் குழந்தையை எந்த அளவுக்குச் சிறந்த மனிதனாக வளர்க்க முடியும் என்பதற்கு உச்சகட்ட உதாரணம் ஜீஜாபாய் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். சிவாஜியின் இளம் வயதில் தாத்தாஜி கோண்ட் தேவ் என்னும் பிராமணர் அவருக்கு குருவாகவும் காப்பாளராகவும் இருந்தார். தாதாஜி மூலம் கல்வி அறிவும் வெளியுலக அனுபவமும் சிவாஜிக்கு கிடைத்தது. அப்போதே சிவாஜி மேற்குத் தொடர்ச்சி மலைகளில் வசித்து வந்த போர் திறமை பெற்ற மாவல்லி மலைவாசிகளுடன் நெருங்கிப் பழகியதாகவும் வித்தியாசமான பல போர் பயிற்சிகளை அவர்களிடம் கற்றுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் தன்னுடைய 17வது வயதில் ஒரு குதிரைப்படையை திரட்டிக் கொண்டு அருகாமையிலிருந்த தோர்னா என்னும் கோட்டையை கைப்பற்றினார் சிவாஜி.
இது பற்றி ஜீஜாபாய் என்ன சொன்னார் என்று தெரியவில்லை. ஆனால் தாதாஜி கோண்தேவ் ரொம்பவும் கவலைப்பட்டு போய் சிவாஜியை கடிந்து கொண்டதாக கூறப்படுகிறது. வாழ்க்கையில் சில படிக்கட்டுகளை கடக்க மட்டுமே குருவின் உதவி தேவை. பிற்பாடு சுதந்திரமாகவும் முடிவெடுத்து இயங்கத் தெரிய வேண்டும் என்று சிவாஜி நினைத்திருக்கலாம். தாதாஜியின் ஆட்சேபனைகளை அவர் பொருட்படுத்தியதாக தெரியவில்லை. தொடர்ந்து மலைப்பகுதிகளில் இருந்த பல கோட்டைகளை லஞ்சம் கொடுத்தும் மிரட்டியும் தந்திரமாகவும் பிஜப்பூர் அதிகாரிகளிடமிருந்தும் வேறு சில நிலச்சுவான்தார்களிடமிருந்தும் தன்வசப்படுத்திக் கொண்டார் சிவாஜி. சிவாஜியின் தந்தை பிஜப்பூர் அரண்மனையில் ஒரு அதிகாரியாக பணிபுரிந்து வந்தார். அவரை கைது செய்தது பிஜப்பூர் அரசு. கோட்டைகளை கைப்பற்றுகிற வேலையெல்லாம் நிறுத்தாவிட்டால் தந்தைக்கு விடுதலை கிடைக்காது என்று எச்சரிக்கை கடிதம் போனது. கைவிட்ட தந்தையாக இருந்தாலும் அவர் விடுதலைக்காக சிவாஜி 5 ஆண்டுகளுக்கு நல்ல பிள்ளையாக இருந்தார். அதே சமயம் நேரத்தை வீணாக்கவும் இல்லை. கோட்டைகளை பலப்படுத்துவது, மராட்டிய இளைஞர்களை ஒன்று திரட்டுவது போன்ற பல பணிகளில் இறங்கினார் அவர். பிறகு தன்னோடு ஒத்துப்போகாத ஜாவ்லி ஜமீனை ஆட்சி செய்து வந்த சந்திரராவ் மோரே என்ற இளவரசரை ஒரு ஆளை அனுப்பி வஞ்சகமாக தீர்த்துக் கட்டிவிட்டு அந்த சிறு ராஜ்யத்தையும் கையகப்படுத்தினார் சிவாஜி. முதன் முதலாக மொகலாயர்களோடு சிவாஜி மோதியது 1657இல்தான். அவுரங்கசீப்பின் படை பிஜப்பூரை முற்றுகையிட்டிருந்த தருணம் அது. திடீரென்று மராட்டிய அதிரடிப்படை மொகலாய ஆட்சிக்குட்பட்ட அகமது நகர் மற்றும் ஜூன்னார் ஊர்களில் புகுந்து தூள் கிளப்பியது. ஜூன்னார் சூறையாடப்பட்டது. யார் இந்த புது ஆசாமி என்று கர்ஜித்துவிட்டு அவுரங்கசீப் அனுப்பிய ஒரு படை சிவாஜியை சுலபமாகவே துரத்தி அடித்தது. சற்று பதுங்கிய சிவாஜி மீண்டும் வெளிப்பட்டு வட கொங்கண பிரதேசத்தைச் சேர்ந்த கல்யாண், பிவாண்டி, மகூலி பகுதிகளை கைப்பற்றிக் கொண்டார். சிவாஜி பெரும் சக்தியாக வளர்ந்து வருவது அவுரங்கசீப்பை விட பிஜப்பூர் சுல்தானுக்கு நன்கு புரிந்திருந்தது. மொகலாயர்களுடன் சமாதானம் செய்து கொண்டு விட்ட பிஜப்பூர் சுல்தான் 1659இல் சிவாஜியை ஒரு கை பார்க்க பெரும் படை ஒன்றை அனுப்பினார். அந்த படைக்கு தளபதியாக நியமிக்கப்பட்டவர்தான் பல யுத்தங்களில் வெற்றி கண்டு அனுபவப்பட்ட பெரும் வீரர் அஃப்சல் கான். சிவாஜியை எப்படியாவது தீர்த்துக் கட்டுங்கள், புரட்சியில் இறங்கியிருக்கும் அந்த இளைஞரை உயிரோடோ அல்லது உயிரற்ற உடலாகவோ கொண்டு வந்தாக வேண்டும் என்பதே பிஜப்பூர் சுல்தானின் ஆணை.
அப்சல்கான் படை பூனே அருகே சதாராவுக்கு 20 கிலோமீட்டர் அருகே தங்கி பாசறை அமைத்தது. மகாபலேஸ்வரில் பிரதாப்கர் மலைக்கோட்டையில் தங்கியிருந்த சிவாஜியிடம் கிருஷ்ணாஜி பாஸ்கர் என்ற மராத்திய பிராமணரை தேர்ந்தெடுத்து தூதுவராக அனுப்பினார் அப்சல்கான். சமாதான பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு தங்களை சந்திக்க விரும்புகிறார் பிஜப்பூர் தளபதி என்று வந்து சொன்ன தூதுவரை பூஜை அறைக்குள் அழைத்துச் சென்ற சிவாஜி, இதோ நம் தெய்வங்களுக்கு முன் சூடமேற்றி சத்தியம் செய்யுங்கள், அப்சல்கானின் உண்மையான திட்டம் என்ன என்று நேருக்கு நேர் பார்த்து கேட்க, தங்கள் கதையை முடிக்கும் ஒரு திட்டம் போடப்பட்டிருப்பதாகத்தான் தெரிகிறது என்றார் தூதுவர் அழுது கொண்டே. சற்று மௌனமாக இருந்த சிவாஜி, சரி, நீங்கள் திரும்பிச் செல்லுங்கள், பேச்சுவார்த்தைகளுக்கு நான் வரத் தயார். ஆனால் ஒரு நிபந்தனை, இருபக்கமும் ஆயுதங்கள் ஏந்திய மெய்க்காவலர்கள் யாரும் இருக்கக்கூடாது. நான் தனியாகத்தான் பிஜப்பூர் தளபதியை சந்திப்பேன். அதைத் தொடர்ந்து பிரதாப்கர் மலைக்கோட்டைக்கு கீழே சமவெளியில் அமைக்கப்பட்ட ஒரு வரவேற்பு கூடாரத்தில் சிவாஜி அப்சல்கான் சந்திப்பு நிகழ்ந்தது. தொலைதூரத்தில் பிஜப்பூர் படை அணிவகுப்பில் இருக்க, கூடாரத்திற்குள் சிவாஜி நுழைந்தவுடன் வருக வருக என்று கூறியவாறு இருக்கையிலிருந்து கம்பீரமாக எழுந்து வந்த பிஜப்பூர் தளபதி அப்சல்கான் இரு கரங்களையும் நீட்ட இருவரும் அணைத்துக் கொண்டனர். திடீரென்று சிவாஜியின் கழுத்தை அணைத்துக் கொண்டிருந்த அப்சல்கானின் கரம் இறுக ஆரம்பித்தது. அதே சமயம் அப்சல்கானின் வலது கரத்தில் பளிச்சிட்ட ஒரு குறுவாள் மின்னலாக சிவாஜியின் மார்பில் இறங்க ஏமாற்றம். இப்படி ஏதாவது நடக்கலாம் என்பதால் தயாராகவே மேலாடைக்கு உள்ளே இரும்புக் கவசம் ஒன்றை அணிந்து கொண்டு வந்திருந்தார் சிவாஜி. கொலை திட்டம் தோல்வியடைந்தது கண்டு அப்சல்கான் ஒரு வினாடி திகைத்து பின்வாங்கி சுதாரிப்பதற்குள் சிவாஜியின் இடதுகரம் காற்றை கிழித்துக் கொண்டு இயங்கியது. அவர் கையில் பயங்கரமாக காட்சியளித்தது இரும்பினால் செய்யப்பட்ட வாக்நாக் என்று அழைக்கப்படும் கூர்மையான ஆயுதம். இதை புலி நகங்கள் என்றும் சொல்வார்கள். பிஜப்பூர் தளபதி மீது வேங்கையாகப் பாய்ந்து அவர் வயிற்றைக் கிழித்து குடலை உருவி போட்டுவிட்டார் சிவாஜி. மறுகணம் பாசறை அல்லோல கல்லோலப்பட்டது. மலையில் பதுங்கியிருந்த மராட்டிய வீரர்கள் புயலாக கீழே இறங்கி திகைத்துப் போய் நின்றிருந்த பிஜப்பூர் சுல்தான் படையை துவம்சம் செய்துவிட்டார்கள்.
நடந்தது அநியாயம். அப்சல் கான் நட்பு உணர்வோடுதான் எழுந்து வந்தார். சிவாஜிதான் வஞ்சகமாக அவரை தீர்த்துக் கட்டினார் என்று ஒரு மாற்றுக் கருத்து உண்டு. ஆனால் பெரும்பாலான வரலாற்றாசிரியர்கள் சிவாஜியை கொல்லும் திட்டம் இருந்தது உண்மை, நிகழ்ந்தேறியது ஒரு தற்காப்பு கொலைதான் என்கிறார்கள். எது எப்படியோ, இதைத் தொடர்ந்து மராட்டிய பகுதிகளில் சிவாஜியின் இமேஜ் ஏகமாக உயர்ந்தது என்னவோ உண்மை. பிறகு தென்கொங்கணப் பகுதியையும் கோலாப்பூர் மாவட்டத்தையும் மராட்டிய படை கைப்பற்றியது. இத்தனை விஷயங்களையும் கேள்விப்பட்ட பிறகு விழித்துக் கொண்டார் அவுரங்கசீப்.